நம்ம நிற்கிறது பார்த்தீங்கன்னா பள்ளிப்பாளையம் காவிரி ஆறு, ஈரோடு பள்ளிப்பாளையத்தை இணைக்கக்கூடிய இந்த காவிரி பாலம் தெரிகிறது. அக்கறையில் இருக்கக்கூடிய சோழீஸ்வரன் ஆலயம். இந்த இது ரெண்டு இதுக்கும் நடுவில், ரெண்டு கரைகளுக்கும் நடுவில் பார்த்தீங்கன்னா இந்த காவிரியினுடைய தண்ணீர் எங்கே இருக்கிறது என்பது பூத கண்ணாடி வச்சு தான் பார்க்கணும். அந்த அளவுக்கு இந்த ஆகாய தாமரை போர்த்தி இருப்பது நாம் உணர முடியும், இந்த மக்கள் எல்லாம் பார்க்க முடியும். இதில் விஷயம் என்னன்னு சொன்னால், நம்ம தமிழக அரசாங்கம், தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலின் போது தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஏரி, குளங்கள், ஆறுகளில் இருக்கக்கூடிய ஆகாய தாமரைகள் மற்றும் சீமை கருவேல மரங்கள் அகற்றப்படும் என்ற ஒரு வாக்குறுதியை கொடுத்தார். வாக்குறுதி நம்பர் நாற்பது தொட்டு கூட அவர் பார்க்கலங்கிறதுக்கு இங்கே இருக்கக்கூடிய இந்த ஆகாய தாமரையை சாட்சியாக சான்றாக இருந்து கொண்டிருக்கிறது. அப்பன் சோழீஸ்வரன் ஆலயத்தினுடைய இந்த கரைதனிலே தொட்டு இந்த மக்கள் சொல்லனா துயரத்திற்கு ஆளாக இருக்கக்கூடிய இந்த துர்பாகிய நிலை வந்து ரொம்ப நாட்களாக இருக்குது. இங்கே பள்ளிப்பாளையம் சுற்று வட்டார பகுதி மக்கள் கூட நாங்கள் பல முறை இந்த அரசுக்கு கோரிக்கை வச்சிருக்கிறோங்க. மாவட்ட ஆட்சியருக்கும் இந்த செய்திகளை இதே உங்கள் போன்ற ஊடகவியலாளர்கள் வந்து பேட்டி எடுத்தாங்க. நாம் அப்பவும் கூட சொல்லியிருக்கிறோங்க, இந்த மாதிரி இந்த பகுதி மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பு உள்ளாக்குது. அதிலும் என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இருக்கக்கூடிய ஈரோடு அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஈரோட்டினுடைய அந்த காவிரியின் கரைகளில் அமைந்திருக்கக்கூடிய தோல் தொழிற்சாலைகளிலிருந்து வரக்கூடிய கழிவு இந்த காவிரியில் தான் கலக்கிறது. அதே மாதிரி பள்ளிப்பாளையத்தின இருக்கக்கூடிய சாய ஆலைகளிலிருந்து வரக்கூடிய அந்த கழிவு நீரும் இதில் தான் கலக்க விடப்படுகிறது. இது ஒன்றும் புதிதாக நம்ம சொல்வதற்கில்லை. இது வேண்டுமென்றே திட்டமிட்டு சில பேரின் ஆதாயத்திற்காக இந்த காவிரி ஆற்றை தாய்ப்பால் மாதிரி கலப்பில்லாமல் இருந்த நம்மளுக்கு தாகம் தீர்த்த இந்த காவிரி நீர் இன்றைக்கு குளிக்கிறதுக்கு கூட ஆகாது. அந்த மாதிரி ஒரு மோசமான நிலையில் இன்னைக்கு இந்த காவிரி ஆறு இருக்கிறது. அப்போ அதோடு இந்த ஆகாய தாமரையும் சேர்ந்து இங்கே மன்றி இது பார்த்தீங்களா ஒரு அடி ஆழத்திற்கு இந்த வேர் உள்ளே போயிருக்கும். இதில் எந்த இடத்துல எவ்வளவு ஆழத்தில் இது இருக்குது, எப்படி இருக்குதுன்னு இப்போ பார்த்தீங்கன்னா இந்த காட்சியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். எவ்வளவு மோசமாக பச்சை பசேல்னு இப்படி இதழ் விரித்து படர்ந்து கிடக்கிறது. ஆக இது இந்த நீர் வந்து மக்கள் குளிப்பதற்கு மட்டுமல்ல, குடிப்பதற்கு எதுக்குமே உகந்ததாக இல்லாத ஒரு சூழ்நிலை. பள்ளிப்பாளையத்தின் காவிரி கரையில் வசிக்கக்கூடிய பள்ளிப்பாளைய மக்களுக்கு பயனில்லாத காவிரி ஆறாக இது இருக்கிறது. இதனை கருத்தில் கொண்டு தமிழக அரசும் மாவட்ட ஆட்சியரும் சிரமேற்கொண்டு இதை மீது தகுந்த நடவடிக்கை எடுத்து மக்கள் உயிரை காக்க வேண்டும் என்பதே எங்கள் பகுதி மக்களுடைய பிரதான கோரிக்கை.
உங்கள் பேர்?
நாகராஜன், பள்ளிப்பாளையம்.